திலீப் குமாருடைய ஒரு வரி இருக்கு. இலக்கியம் என்பது வேறொன்றும் அல்ல, அது தோல்வி அடைந்தவர்களின் வரலாறு. தோல்வி அடைந்தவர்கள் அவ்வளவு ஒன்றும் சுவாரஸ்யமற்றவர்கள் அல்ல என்பதே அதன் மையம். என்னுடைய ஒன்றிரண்டு கவிதைகளை வாசிக்கலாம் என்று இருக்கிறேன். ஏந்தலின் ராகம். இளமை காலம் முதலே அம்மாவுக்கோர் ஆசை உண்டு. அதை வெவ்வேறு தருணங்களிலும் வெவ்வேறு மொழிகளிலும் கூறியதும் உண்டு. அப்பாவுக்கு அது பொருட்டாகவே இல்லை. இன்று யார் யாரையோ கெஞ்சி கூப்பிட்டு பார்த்துவிட்டு கைலி அவிழாதபடி இறுக முடிச்சிட்டு தோளில் வாழை இலை கட்டு சுமை போல 2 மைல் தூரம் தூக்கி கொண்டு போனார். ஊர் எப்போதும் போல் அமைதியில் வேடிக்கையில் ஆழ்ந்திருந்தது. அடுத்து இன்னொரு கவிதை, நத்தை கதை. எவர் கண்களிலும் பட்டுவிடாமல் பெயர நினைத்தோம். எனவேதான் குட்டி யானையில் சாமான்களை ஏற்றிய கையோடு நீல நிற படுதாவால் போர்த்தினோம். எங்கள் வாழ்வின் எந்த பொருளேனும் பள்ளிருக்கிறதாவென எல்லா கோணங்களிலிருந்தும் பார்த்தோம். எதுவுமே வெளித்தெரியவில்லை. அவ்வளவு கச்சிதமாக மூடப்பட்டிருந்தது. வண்டியில் ஏறி அமர்ந்தவுடன் நான் எனது சட்டைக்குள்ளும் அம்மா அவளது சேலைக்குள்ளும் ஒளிந்து கொள்ள வாகனம் சிறிய சினுங்களுடன் கிளம்பியது. நினைவுகளுக்குள் சென்று எதையோ எடுத்து வந்தவளாய் கம்மிய குரலில் நத்தை கதையொன்றை சொல்வதாக கூறி ஆரம்பித்தாள். கதையின் முடிவில் கேட்டேன், அம்மா நத்தை கதை என்று சொன்னீர்கள், ஆனால் இதில் நத்தையே வரவில்லையே. மகனே, வழியெல்லாம் திரவம் கசிய வீட்டை முதுகில் சுமந்து கொண்டு எங்கேயோ போய்கொண்டிருக்கும். அந்த சனியனுக்கு அதற்கே நேரம் சரியாய் போய்விடும். அப்புறம் முக்கியமான ஒன்று, நத்தை கதையெனில் அதில் கண்டிப்பாக நத்தை இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. இன்னும் ஒரே ஒரு கவிதை. அப்பா என்றெழுதி கண்ணீரால் கிரீடம் வரைந்த மகளுக்கு எனது பற்களை கோத்து பாசி மாலை என தந்து ஊர் திரும்பிக் கொண்டிருக்கிறேன். மகளுக்கு பிடிக்காதென்றாலும் வாழ்க்கைக்கு பிடிக்கும் என்னை பொக்கை வாயோடு பார்ப்பது. நன்றி, அனைவருக்கும் நன்றி.